Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டு இறைவார்த்தை இருபத்தி நான்கு. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம், அல்லேலூயா பாடுவோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. பரலோக தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், மகிமையின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், உயிருள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், நீதியுள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், சர்வ வல்லமையுள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், என்னை படைத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம், வானமும் பூமியை படைத்த தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், பரிசுத்துள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், உன்னத தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், நம்பிக்கையின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், வெற்றியை கொடுக்கின்ற தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், மீட்பளிக்கும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறப்பா, ஆராதனை தேவனையே உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாள் இதுவே, இன்று அக்களிப்போம் மகமகிழ்வோம் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா கிறிஸ்து அப்பா உயிரோடு எழுந்த நாளின் வாழ்த்துக்களை கொடுத்து ஆண்டவர் சொல்ற வெற்றி நாள் இது. ஆண்டவராகிய கிறிஸ்து இருந்து உயிரோடு எழுந்த இந்த வெற்றி நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சமாதானமும் அன்பும் அமைதியும் ஆசீர்வாதமும் கிருபையும் அப்பா அந்த கலாத்தியர்ல சொன்னது போல தூய ஆவின் கனிகளினால ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் இந்த உலகத்தை ஜெயித்தார். உங்களுக்கு துன்பம் உண்டு, துயரம் உண்டு, எனினும் நீங்கள் துணிவோடு இருங்கள், நான் உலகத்தை ஜெயித்தது போல நீங்களும் இந்த உலகத்தை ஜெயிங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய பாடுகளிலிருந்தும் மீட்புகளிலிருந்தும் அப்பா நாம் நம்மை நாம் சோதித்து அறிந்து நாம் ஒவ்வொருவரும் பாவங்களை விட்டு மனமாறி இந்த இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தது போல நாமும் நம் பாவங்களை விட்டு மீண்டுமாய் புது படைப்பாய் உயிரோடு இந்த உலகத்தில் உலாவரணும். ஒவ்வொரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று நம்மை நாமே பெருமை பாராட்டி கொண்டு வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை இந்த நாளில் கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்குறப்பா. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், சாத்ராக் மேகா ஆபேத்நேகோவின் தேவன், தானியேல் தேவன், தாவீது தேவன், எசாயாவின் தேவன், எரேமியா தேவன், நோவாவின் தேவன், ஆண்டவரே எங்கள் தேவனாய் நீ இருக்கிறீங்கப்பா. எங்களுக்கு மூதாதையர் கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை இந்த நாளில் நீங்கள் எங்களுக்கு கொடுங்கப்பா. உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புவேன், கடற்கரை மணலை போல வானத்து நட்சத்திரங்களை போல உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. துன்பத்தில் துயரத்தில் இருக்கிறாங்களா, ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தப்பா. இந்த நாளில் நீ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. நலமானதை செய்ய நீர் எங்களுக்கு இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளை ஜெபிக்கிறப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்டு ஆம் என்று ஆமேன் என்றும் பதில் தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அந்த எல்லாம் ஆண்டவராகி கிறிஸ்துவை கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமேன்.